வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், Erode Tamilanban காலமாகி இருக்கிறாங்க. தமிழனுடைய ஆக சிறந்த படைப்புகளை வழங்கினவங்க, தமிழுடைய ஒரு தூண் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய மறைவுக்கு உங்களுடைய இரங்கலை பதிவு பண்ணுங்க சார்.
என்னுடைய இருபத்தி மூணாவது வயதில் ஆஹ், ஒரு கல்லூரியில வந்து திருச்சியில ஆர்இசிங்கிற ஒரு கல்லூரியில தமிழ் மன்றத்துல பேசுறதுக்காக அவர் வந்திருந்தார். நாங்கள் அந்த இன்டர் காலேஜ் காம்படிஷன், அதாவது அந்த கல்லூரிக்குள்ள நடக்கக்கூடிய போட்டிகள்ல கலந்துக்கிறதுக்காக நாங்க மதுரையிலிருந்து நான் போயிருந்தேன். அப்பதான் முதல் முறையா ஐயாவோட உரையை நான் கேட்டேன். அது உரைன்னு சொல்றதை விட ஒரு கவிதை பொழிவு. கிட்டத்தட்ட ஒரு கவிதைகளை வந்து அவர் பேசும் பொழுது சொன்னார். வகை வகையான கவிதைகளை வந்து அவர் சொன்னாரு.
ம்.
நிரம்பி இருந்த அரங்கம் வந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுச்சு.
ம்.
அன்னையிலிருந்து நான் வந்து அவருடைய ரசிகரா நான் மாறினேன். அதுக்கப்புறம் எங்க ஊர்ல இருக்க கிளை நூலகங்கள்ல அவருடைய கவிதை நூல்களை எடுத்து நான் வாசிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
ஐயா ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு, எனக்கு எத்தனையோ முகங்கள் இருக்கு, ஆனா கால ஓட்டத்துல அந்த ஒவ்வொரு முகங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே போச்சு. என்னை ஆரம்ப நிலையில பாக்குற பார்த்தவங்க வந்து ஒரு செய்தி வாசிப்பாளரா என்கிட்ட வந்து அனுப்பி பேசுவாங்க. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னுடைய ஒரு முகம் வந்து ஆஹ் இருந்தது. ஆனா கடைசியில வந்து என் கூட எப்பவுமே நிரந்தரமா இருக்க போறது கவிஞர் அப்படிங்கிற ஒரு முகம்னு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார்.
ம்.
உண்மையிலேயே ஐயாவுடைய இந்த இழப்பு ஒரு பேர் இழப்பு. காலகாலத்துக்கு அவருடைய அந்த கவிதை முகம் ஒரு நிலவா ஒரு சூரியனா இந்த உலகத்துல எப்பயுமே ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும். அதனாலதான் இன்றைக்கு என்னுடைய முகநூல் பதிவுல கூட வந்து ஆஹ் அணைந்தாலும் சுடர்விடும் தீபம் அப்படின்னு அவருக்கு இரங்கல் செய்தி நான் பதிவு செஞ்சிருந்தேன்.
ம்.
தமிழர் மனதிலும் தமிழ் இலக்கியத்திலும் என்றைக்குமே ஒரு சுடர் விடுகின்ற ஒரு கவி தீபம்னா அது ஐயா Erode Tamilanban அவர்கள் தான். ஐயாவுடைய புகழ் ஓங்குக, வாழ்க.